இந்த கர்விங் என்ன அப்படின்னா, இந்த இருக்கு இல்லையா, இதுக்கு பேர் தான் தா. அதே மாதிரி இந்த பக்கம் ஆப்போசிட் டைரக்ஷன்ல இருக்கிறது எல்லாமே இந்த சான்னு சொல்லலாம், அல்லது இந்த சான்னு சொல்லலாம். சரிங்களா? அதுக்கப்புறம் இதவே கொஞ்சம் ஹெவியாக போட்டோம் அப்படின்னா இந்த த தாவ்லேயே வந்துட்டு இந்துக்கு அப்புறம் ஒரு தா வரும், ஒரு அழுத்தம் கொடுத்து உச்சரிக்கிற மாதிரி. இந்த, அந்த, அப்போ த த அப்படின்றது என்ன பார்த்தீங்கன்னா, இது ஸ்ட்ராங்காக ஹெவியாக வரும் இல்லையா, அதை நம்ம சொல்லலாம். இதையும் ஹெவி ஸ்ட்ரோக் போடலாம், டார்க் டார்க்காக எழுதலாம். இதையும் டார்க்காக எழுதலாம். இதையும் அந்த, இந்த, இந்த அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அப்போ இந்த தாக்கு கீழே ஒரு டாட் வச்சிட்டோம் அப்படின்னா அதுதான் த. இது தா. தா அப்படின்னா இந்த மாதிரி மட்டும் தான் நம்ம லைட் ஸ்ட்ரோக் போடுவோம், மேலேருந்து கீழே மட்டும் தான் எழுதணும். இது தா லைட் ஸ்ட்ரோக்கு. இங்கே நான் கொடுக்குறேன் பாருங்கள். இது லைட் ஸ்ட்ரோக்கு, இது தா, இது தா, இது தா, இது லைட் ஸ்ட்ரோக்கு. இதுவே அந்தம், பந்தம் அப்படின்னு வருது இல்லையா, இந்த தா வருது இல்லையா, இந்த தா நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா கொஞ்சம் ஹெவி ஸ்ட்ரோக் போட்டுக்கலாம். இந்த இல்லைனே தா கீழே டாட் வைப்போம்ல, த இப்படியும் போடலாம், அல்லது இப்படியும் போடலாம். ஓகே, இப்படியும் போடலாம். அப்போ த அப்படின்றதுக்கு நம்ம ஹெவி ஸ்ட்ரோக் போடுவோம். ஓகேங்களா? இது வரையும் புரியுதா? அதே மாதிரி இந்த சா சா அப்படின்றத நான் கொடுத்துருந்தேன். சா சா அப்படின்னா அப்படியே ஆப்போசிட் டைரக்ஷனில் எழுதணும் அப்படின்னு சொல்லி சொன்னேன். எக்ஸாம்பிள் பசு, சரஸ்வதி அப்படின்றதுக்கு ரெண்டு சா வரும். ஸோ இந்த மாதிரி வர்றதுக்கு எல்லாமே நம்ம லைட் ஸ்ட்ரோக் ஆப்போசிட் டைரக்ஷனில் போடுவோம். அது இந்த சாவாக இருக்கலாம் அல்லது இந்த சாவாக இருக்கலாம். அப்படியே லைட் ஸ்ட்ரோக்காக போடுங்க. ஹெவி ஸ்ட்ரோக்காக போட்டிங்கன்னா த அப்படின்ற மாதிரி ஆயிரும். இது லைட் ஸ்ட்ரோக் சா சா. ஓகேங்களா? அதுக்கப்புறம் மேலே இருக்க ஸ்ட்ரோக் பார்த்தீங்கன்னா மா அப்படின்னு அர்த்தம். மேலே இருக்க ஸ்ட்ரோக்கு மா அப்படின்னு அர்த்தம். லைட்டாக போட்டால். அதுவே ஹெவியாக போட்டோம் அப்படின்னா இம்ப அப்படின்னு அர்த்தம். இப்போ மலை அப்படின்றது நம்ம மெயினாக சொல்லுவோம் அந்த வேர்டுக்கு. சரிங்களா? இப்போ இம்ப அப்படிங்கிறத தம்பி, கொஞ்சம் லைட் ஸ்ட்ரோக்காகவே வரும். ஸோ லைட்டு சவுண்டாக வர்றதுனால இதை வந்து நம்ம ஹெவி ஸ்ட்ரோக் போடுவோம். அதுக்கப்புறம் நா. நா அப்படின்னா இந்த மாதிரி இந்த இடம் இருக்கு இல்லையா, இதுதான் நா. இந்த நாவையும் சொல்லலாம், இந்த நாவையும் சொல்லலாம். ஸோ கீழேருந்து அப்படியே பார்த்தீங்கன்னா கோட்டு மேலே டச் பண்ணி ஹரிசான்டல் வைஸாக நம்ம எழுதணும். இது நா, இது நா, இது நடி அப்படின்றதுக்கும் இதுதான் வரும். ஆணி, அணி அப்படின்றது வர்றதுக்கு எல்லாத்துக்குமே இதுதான் வரும். கா அப்படின்னா இதை அப்படியே ஹெவியாக போட்டோம்னா அது கா. லைட்டாக போட்டால் அது நா, ஹெவியாக போட்டால் அது கா. இதவே மூணு சுழி நாவாக போடுறோம்னு வச்சுக்கோங்க. மூணு சுழி நா வருது அப்படின்னா பனி, பணம் அப்படிலாம் வருதுன்னா சின்ன கூகு போட்டு இதவே நம்ம நாவாக போடுற மாதிரி இருக்கும். சின்ன கூகு போட்டு அப்படியே நா போடுற மாதிரி இருக்கும். இது அப்படியே தெரியும் உங்களுக்கு. சின்ன கூகு மட்டும் போடணும், பெரிய கூகாக போட்டுறக்கூடாது.